தெரியுமா? காசு வந்து காசு கொடுக்கறது வந்து தினேஷ்குமார் அண்ணன், அது குத்துறத வந்து மாறி பண்ண அவர் தினேஷ் அண்ணன் குடும்பம், அவர் செய்யும் தொழிலும் தினந்தோறும் இன்னும் மேலும் மேலும் வளரும் என்று இந்த ஓங்காளியம்மனை வேண்டிக் கொள்கிறார் ராமோஜெயம். காசு வந்து காசு கொடுக்கறது வந்து தினேஷ்குமார் அண்ணன், அதை வாங்கிட்டு வந்து குத்துறது வந்து மாறி பண்ணேன்.
சரி, உனக்குமா கொடுத்துக்கிறாங்க.
எனக்கு பாப்பாளுங்க
இல்லையாமா?
என்ன போறாங்க? யாரா ஏமாறாத குரல பேசுறது?
அண்ணா தூரு மேம்பழகா
மத்தவகாரம் புழுலகா
அவ்வளவு அழகாவே இருக்குது. இருந்தாலும் ஒரு பொம்பளை கண்டா உங்களுக்கு எல்லாம் வராதடி.
வந்துச்சு ஆயா மூத்திரம்.
என்னது அரும்பு கட்டவள அறிவுடி.
அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு கிழக்கு என் நெஞ்சு குதக்குதடி. இது கண்ணாடி முப்பத்தி மாணிக்க மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ரக்கம்மா பாவாட கிழிஞ்சி பாக்கி தெரியுதடி.
என்னது?
இத பார்க்க வந்த தினேஷ்குமாருக்கு பம்பு சட்டு உடஞ்சி வெள்ள வெள்ளையா ஊத்துதடி. எப்படி தினேஷ்குமார் அண்ணன்?
என்ன
தினேஷ்குமார் அண்ணன் உன்னை பார்த்து லவ் பண்றாரு.
யாரு?
தினேஷ்குமார் அண்ணன்.
ஏய், அவரெல்லாம் நல்லவருடி.
ஏன்
அவர் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாரு.
ரெண்டு பேர்த்து உடம்புக்கும் சரியா இருக்கும்.
இருந்தாலும்
பாருங்க பாரு, நம்மளுக்கு காய்ச்சி கொடுத்தது வந்து தினேஷ்குமார் அண்ணன், குத்துறது வந்து மாறி பண்ணேன்.
சரி,
அப்ப யாரு கவர் பண்ணுவ?
ஏண்டி
தினேஷ்குமார் அண்ணன் கவர் பண்ணு. I love you.
குத்துறது யாரு?
குத்துறதை மாறி பண்ணா
குத்துறாலதானே பண்ணுவான்.
என்னது குத்துறாலத்தான் பண்ணணுமா? மாறி பண்ணா ஆஹா ஒத்துக்க மாட்டேன்.
அம்மம்மா, இருந்தாலும் நீங்க பாடுற பாட்டு அப்படி இருக்கு, சூப்பரா மாதிரி இருக்குது.
மத்தாளக்காரன் ஓமனா பிடிக்குமே.
ஐயோ சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்குதா?
இருந்தாலும்
கை வச்ச நல்லா. ஏ உங்களுது எங்க இருக்குது இடமே தெரியாது பேசுறா.
கையை கொண்டு எங்க வைக்கிற?
ஆ
இருந்தாலும் போனால் போகட்டும்.
ஆ
வீண் வார்த்தைகள் பேசிக் கொண்டிருந்தால் நேர கால தாமதமாகிவிடும்.
தாமதாயிரம்.
அதனால சீராயிருக்கும் தெய்வீக சபை, இச்சபைக்கு முன்பதாக ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அருள் தாய்மார்களும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவியரும் நாடகக்கெல்லாம் ரசிக பொதுமக்கள் யாவற்றுவருமே கடலை போல் சொல்கிறார்கள்.
அப்பார்களும் மாணவிகளும் முதல்கிழமை. ஆமாமா ஆமா ஆமா.
கண்ணம்மா, இது ஏன் என்னை காரணம்?
இதா ஓங்காளியம்மன் மகா கும்பாபிஷேகத்தை முன்வைத்து ஊர் பொதுமக்கள் ஒற்றுமையாக சேர்ந்து இன்னைக்கு நாடகம் விட்டுக்கிறாங்க. அம்மா என்ன என்ன கெட்ட கிளியாக போகுது? ஓய்
ஒரு அரைப்படி இருந்துட்டு எங்க கை
ஏயா யாரா செத்து போயிட்டாங்க? லேடி ஓடுப்பியா?
கொள்ளக்காரரு கைய பாரு, எங்க வச்சு ஒரு பொம்பளை மரியாதை இல்லாத கையை எங்க வச்சு என்ன பேசிட்டு இருக்கிற?
ஏய், ஆறாத அந்த பிள்ளை நோண்டிட்டு இருக்கிற.
ஏடா என் பாட்டி மேல கை வச்சாங்க. பாட்டி அப்படி மேல
ஏய், ஆறா பிடிச்சிருந்தேன்
இருந்தாலும் சபையாகப்படுறது எதற்காக என்ன காரணம்?
இல்ல இல்லைன்னா தினேஷ்குமார் அண்ணன் பிடிச்சிருவேன். ஓங்காளியம்மன் மகா கும்பாபிஷேகத்தை முன்வைத்து குல பங்காளிகள் ஊர் பொதுமக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து இன்று இரவு நாடகம் விட்டுக்கிறாங்கம்மா.
ஆஹா, ஸ்ரீராத்திரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உலகமெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய இது மகா சக்தி வாய்ந்த இது ஓங்காளியம்மன் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் யாவற்றும் ஒன்று சேர்ந்து இன்னும் அதாவது குல பங்காளிகள் ஒன்று சேர்ந்து அம்மனுக்காக வேண்டி நாடகமானது அரங்கேற்றம் செய்து கொடுத்துள்ளார்.
நாயகி ஓங்காளியம்மன் ஆமா குல பங்காளிகள் ஆமாமா.
இப்படிதான் தூக்குனா என்னதான் ஆவறதாயா? என்ன அப்படி
காத்தாளுக்கு என்ன இருப்பாங்க அந்த நேத்து கணக்கு தான் ஆகும், நேத்து மாரி தான் ஆகும். இப்படித்தான் நான் கூத்து பார்த்துட்டு இருந்தோமா ஆடிட்டு இருந்தோமா.
சரி
இப்படியே தான் வந்து லைட் மரத்துட்டு ஒரு ஆயப்பா உட்காந்து வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. நாங்க பாட்டு கூத்தாடிக்கிட்டு இருந்தோம். சரி கூத்து முடிஞ்சு போச்சு, அந்த ஆயா முன்ன போய்கிட்டு இருந்துச்சு. நானும் கொள்ளக்காரன் எங்க போனாலும் நாங்க ரெண்டு பேரும் பிரியவே மாட்டோம், ரெண்டு பேரும் பிரிய மாட்டோம்.
பிரியறதில்ல. சரி சரி
சரி வானா நான் ஆட்டாடி ரத்தம் கட்டிக்கும் நடந்து போலான்னு இருக்கேன். அந்த ஆயா முன்ன போய்கிட்டு இருந்துச்சு, நாங்க ரெண்டு பேரும் புறண போய்கிட்டு இருந்தோம். எதிர்த்தாப்புல ஒரு ஆயா வந்துச்சு. ஏண்டி அக்கா அன்னைக்கு மாரியம்மா கோயில்ல கூத்தாண்டாங்களே, கூத்து நல்லா இருந்துச்சா அப்படின்னு அந்த ஆயா இந்த ஆயால கேட்க, இந்த ஆயா ஒண்ணு முடிச்சிருந்து பாத்தீங்கன்னா கூத்து நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்னு சொல்றேன்.
கேட்க தெரியும்,
முடிச்சிருந்து பாத்தீங்கன்னா கூத்து நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்னு சொல்லும்.
கூத்து என்னன்னு தெரியும். ஆமாடி,
இந்த ஆயா எடுத்துப்பட்டுக்கு என்ன சொல்லுது, என்னாடி கூத்தாண்டாங்க என் இதுல இந்த கூத்து அப்படி ஆயா சொல்லி போடாத ஆயா, நாளைக்கு நாங்க ரெண்டு பேரும் தான் ஜோடியா போவோம், அதுக்கு தான் உனக்கு சொல்றேன், அப்படி இப்படி சொல்லி போடாத.
அதெல்லாம் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க பாருடி. அதெல்லாம் பாரு, தூங்கிட்டு இருக்கிற மாதிரி சும்மா கண்ணை மூடிட்டு தான் இருக்கிறாங்க. கதையை காதல் கேட்டுட்டு தான் இருப்பாங்க.
ஏன் அந்த ஆயா அப்படி சொன்னிச்சு?
அது என்ன கேரமோ தெரியல.
அப்படி இப்படி சொல்லி விடாத மகராசி.
இருந்தாலும் ஓங்காளியம்மனுக்காக வேண்டி என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க?
இன்று வைத்துள்ள நாடகம் திசைகாளியம்மன் பிறப்பு.
உண்மைதான்.
சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய திசைகாளியம்மன் பிறப்பு.
ஆஹா, சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய திசை காளியம்மன் பிறப்பு.
பிறப்பு நீ யார், உண்மை என்ன?
இந்த நாடகத்தில் நான் யாரு, எனது பெயர் என்ன சொல்வதற்கு முன்பதாக பெண்மிடத்தை பாராட்டி யாரு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய
நம்ம தினேஷ்குமார் அண்ணன் இங்க பாரு, காய்ச்சி கொடுத்தது தினேஷ்குமார் அண்ணன். தினேஷ் பாரு எந்திரிச்சு நிக்கிற அப்படி பாரு. அவருக்கு காசு மட்டும் இல்ல, நம்ம நாடக சபாவுக்கு டீ சப்ளை பண்ணாரு அவருதான்.
சரி, அப்படியா? இன்னும் அனைத்து கலைஞர்களுக்கும் டீ சப்ளை கொண்டு கொடுத்தாங்க.
ஆமாமா.
இதை எனக்கு பெண்ணிடத்தை பாராட்டி அவருடைய சொத்திலிருந்து 50 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
பாரு
ஒரு காடி கொடுக்க மறுகாடி மலை போல் வளர்ந்து மக்கள் சமத்து மல சமத்து தன சமத்து தானி சமத்து வெற்றி எள்ளுக்கா முள்ளு முடியாமல் நாளாறு செல்வமாக மேச்சேரி பத்திரகாளியம்மன் சொன்னது எப்படி நாளுக்கு நாளாக ஓங்கிட்டு வளர்கிறதோ அது போல அண்ணாமது குடும்பமாகப்படுது மென்மேலும் வளர வேண்டும் ஆண்டவனே வேண்டுகிறேன்.
வளையுது எப்படின்னா தினேஷ்குமார்னா ஓகே நீ தான்.
அது மட்டுமல்ல, மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய யாரு அண்ணாராகப்பட்ட செல்வம் யூடியூப் சேனல் நமக்காக வேண்டி வருகை புரிந்துள்ளார்.
சூரிய நம்ம ஆமாமா. வருகை உள்ளந்துள்ளார்.
அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
சபஸ்.
இருந்தாலும் இந்த நாடகத்தில் நான் யார், எனது பெயர் என்ன?
உன் பேர் என்ன?
ஐயா சுவாதி மாதி தாதி மாலர் அம்மா நானே. அம்மா மற்ற வீதியாராகி உத்தமில்லாத
ஏய் அப்பா, டே மத்தலகாரா, டே மத்தலகாரா, பிள்ளைக்கு தொப்புல ஓட்டையே இத்த சோட்டுக்குதுன்னா இல்ல மூக்கு ஓட்டை ஒவ்வொன்றும் எத்தனை சோட்டுக்குது பாரு.
ஏய்
ஓய் பாரு மத்தலகாரன்.
இதெல்லாம் பாரு, மத்தாளக்காரருக்கு சொந்தமான பொருள்,
ஆ மத்தாளக்காரனுக்கு சொந்தா? இந்த மத்தாளக்காரனுக்கா இந்த மத்தாளக்காரனுக்கா?
இவனுக்கு இல்ல.
இவனுக்கு இல்லையா? ஆளே இத்த சோட்டுக்காரன்.
அவனுக்கு சோறாக்கி அதை கட்டுப்படி ஆகல, விட்டு எடுத்துட்டு.
அப்படி கையெழுத்து பண்ணிவிட்ட.
ஆமாடி, அவனை புடிச்சுக்கிட்டேன்.
இப்ப சொட்டையில பிடிச்சிக்கிட்ட, அவனுக்கு பிடிக்கிட்டியா? பிடிச்சிக்க.
இருந்தாலும்
ஏன்னா எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு ரைட்டு. இந்த குரலுக்கார சத்தம் என்னன்னு தான் கேளு.
எங்க சித்தப்பட்டி
சித்தப்பனா? ஐயோ ஆயா, சித்தப்பனா எனக்கு செத்து போற மாதிரி இருக்குது. சித்தப்பா வேலை எனக்கு தானே தெரியும்.
ஏடி எங்க சித்தப்பனை பத்தி கடுகளவு நான் சொல்ல முடியுமாடி?
உங்க சித்தப்பன் பண்றேன்.
கடுகளவு தப்பு சொல்லிடுவியா?
சித்தப்பான்னு புட்டினா வச்சுக்க, உடனே உங்க சித்தப்பன் சேலை தூக்குவா. அப்படி தெரிஞ்சுக்க. ஆள் அப்படி அப்படி ஆளு.
அம்மம்மா இருந்தாலும் எனது பெயர் அவர்கள் என்ன தெரியுமாடி?
பாம்பு கண்ணன், பாம்பு கண்ணன். என்ன அந்த ரங்க மாதிரி வச்சு 16 ரூபி நட நடது ஜட குளிங்கிட மச்ச விழி அழகி உச்ச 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 இல்லையா?
அந்தரங்க மாதர் பச்ச நான் சுந்திர மதுர ரூபி அண்ணன் நடந்து என் பின்னே தடக்குழுங்க நான் மச்ச வெளி அழகி உச்சமே இல்லாத ரூபி, கொஞ்சம் கூட உச்சமே கிடையாது.
ஏமா உச்ச இல்லாதது என்ன?
எனது பேர் தான் அஸ்வினி என்று தெரிவிக்கலாம்.
உன் பெயர் அஸ்வினி.
ஆமாடி
அஸ்வினியாக நாட்டாலும் உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை.
கண்ணம்மா. அம்மம்மா அம்மையை நடந்த தாயாரி தாயாரி அடியே யாராரு சொல்வதப்பா தோழி பெண்ணே, கோமாளி அக்கா, அம்மா பாலூட்டி சீராட்டி
போடு போடு. 3.
யாரு சொல்வதோடி தோழி பெண்ணே, ஓ கோமாளி அக்கா, அம்மா
பொறுமை சாமி, பொறுமை பொறுமை பொறுமை.
கண்ணம்மா
அனில்குமாரே, ஆ.
அப்படி அஸ்வினியாக பெண்ணாக நான் பிறந்திருந்தாலும் நானூறு பேரையும் பொழுது வண்ணமாக என்னை ஈண்டெடுத்த எனது தாயார் தந்தையார் யார் தெரியுமாடி?
பிறந்திருந்தாலும் மேலே வண்ணமாக என்ன? தாயார் தந்தையார் யாரு?
தக்கன் தரணி என்று அழைக்கலாம்.
ஓ, தக்கன் தரணி.
ஆமாடி, தக்கன் தரணிக்கு நாங்கள் 50 பெண் குழந்தைகள் பிறந்து அண்ணம்மா 27 பேர்கள் நாங்கள் யார் யாராவது கல்யாணம் செய்தோம் தெரியுமாடி?
ஆ. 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 யாரும்மா?
வானிலோகத்தை ஆண்டு வரக்கூடிய யாரு?
ஆ. யாரு?
அழகிலே சிறந்தவர்.
அழகிலே சிறந்தவர்.
ஆமாடி, எங்க வீட்டுக்காரரை பார்த்தா ஒரு ஆண்மகனே ஆசைப்படணும்.
ஆ. ஆ. ஆண் மகனை ஆசைப்படணும்.
அப்பேற்பட்ட அழகிலே சிறந்த வானிலோகத்தை சந்திர பகவானை கல்யாணம் செய்தோம்.
என்ன? ஆ. ஆ. ஓ, சந்திர பகவானை திருமணம் செய்யும்.
27 பேருக்கு கசகசன்னு பண்ணியிருக்கிறோம்.
ஓ, கச்ச கச்சன்னு ஆத்தமா ஆகும். பின்ன 27 பேர் ஒட்டுக்கா பண்ணா கச்ச கச்சன்னு தான். ஆ, ரெடி. ஆ.
இருந்தாலும் இந்த நாய் வந்து காரணம் என்னடி?
ஆ. உன் அக்கலாகப்பட்ட ரேவதி அழைத்து, தங்கை ரேவதி அழைத்து சொன்னார்.
என் தங்கச்சி கூப்பிட்டாளா?
ஆமா.
அடியே தங்கா.